இந்த இடம் வந்து தசநாடிகளில் முதல்ல நம்ம தடவு முறைகளில் உடம்புல நோய் இருக்கிறதுக்கு எதிர் தடவுகள் தடவியதுக்கு முதல்ல பண்ணக்கூடிய வர்ம புள்ளி இது. இந்த இடத்த அழுத்தி ப்ரெஸ் பண்ணி அழுத்தி மேல் நோக்கி தூக்கி அணுக்கி நலுக்கி விடணும். நலுக்கி விட்டாச்சுன்னா இந்த உடம்புல இருக்க இந்த பக்கவாதத்தில் இருக்க பிரச்சனைகளுக்குள்ள ஆற்றல்கள் அந்த இடத்துல இருக்குது. எதிர் சைடு உடம்புக்கு எதிர் பக்கத்தில் இருக்க, இப்போ இடது பக்கத்தில் பிரச்சனை இருக்குன்னா வலது கால் தான் நம்ம குடிக்கும். ஆனால் இடது பக்கத்தில் பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையும் இங்கே தான் பண்ணணும். இங்கே போட்டு தடவிட்டு சீர்படுத்திட்டு நடக்காது, இந்த பக்கம் தான் படுக்கணும் பண்ணணும். ஏன்னா உடம்புல இடகலை பின்கலை சுழிமலைன்னு சொல்லிட்டு நாடி 3 நாடி இருக்குது. அந்த 10 12 நாடிகள் இருந்தாலும் 3 நாடி தான் முக்கியமான நாடி. அதில் இந்த இடது பக்கத்தில் வலது பக்கத்தில் பிடிச்சதுன்னா இடது பக்கத்தில் உள்ள நோய், இடது பக்கம் மொத்தத்திலே வர அந்த ஸ்ட்ரோக்கு விஷயங்கள் எல்லாமே சரிப்படுத்தலாம். அப்போ இதில் இருந்து நிறைய புள்ளிகள் இருக்குது. ஒவ்வொரு வர்மங்களுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள் இருக்குது. அப்போ இது திசநாடி, இது சார்ந்த உள்ளே இருக்க ஆர்கான் இருக்குது, 12 உறுப்புகள் இருக்குது.